எவ்வளவோ கஸ்டமர்ஸ்க்கு மத்தியில இவர் கொஞ்சம் வித்தியாசமான கஸ்டமர் தான். பொதுவா எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து டாகோட வீடியோ போட்டோ பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனா இவர் மட்டும் வீடியோ அனுப்புனது கூட எனக்கு வீடியோஸ்லாம் வேணாம், நான் நேர்ல வந்தே பார்த்து எடுத்துக்கிறேன்னு சொல்லி நேர்லயே வந்துட்டாரு. வந்தவங்களுக்கு நம்ம சென்டர் ஃபுல்லாவே சுத்தி காமிச்சோம். எந்த மாதிரிலாம் டாக்ஸ் வச்சிருக்கோம், எந்த மாதிரி ட்ரைனிங் பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவங்களும் ஃபுல் டீடைல்ஸும் கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க எடுக்க வந்தது ஒரு ட்ரெயின்டு மெலனாய்ஸ் பப்பி கிடையாது. டாகை பத்தி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இருட்டாயிருச்சு. ஸோ நைட்டு தங்கிட்டு நான் காலைல வந்து எந்த பப்பிங்கிறத ஃபைனலைஸ் பண்றேன் சார், ட்ரைனிங் எல்லாம் பார்த்துட்டு என் கையிலே நான் ட்ரைனிங் பண்ணி பார்த்துட்டு நான் பப்பியை ஃபைனல் பண்றேன்னு சொல்லி கிளம்புனாங்க. மறுபடியும் காலையில வந்து அவருக்கு தேவையான டாக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி ட்ரைனிங் எப்படி பண்றதுன்னு சொல்லி நம்மளும் காட்டுறோம். அவரும் ட்ரைனிங் பண்ணி பார்த்தாரு. ஸோ அதுல வந்து ஒரு டாகை செலக்ட் பண்ணி கடைசியாக ஃபைனல் பண்ணாரு. ஆனா அவர் ஃபைனல் பண்ணி வாங்கின டாக் வந்து பெல்ஜியம் கிடையாது. அப்போ அவர் என்ன டாக் செலக்ட் பண்ணி வாங்கினாருங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. ஆமாங்க, கஸ்டமர் ஃபைனலாக சூஸ் பண்ணது வந்து டச் ஷெப்பர்ட் தான். பெல்ஜியம் வாங்குறதுக்காக வந்தாங்க. ஆனால் இங்கே வந்து டச்சு பிடிச்சி போய் டச் ஷெப்பர்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அதை வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, இவ்வளோ தூரம் காரைக்குடி வந்துட்டு ஒரு நல்ல செட்டிநாடு சாப்பாடு சாப்பிடாம போனா எப்படி? அதனால மத்தியானத்துக்கு ஒரு நல்ல அசைவ சாப்பாடு சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் பப்பி அவங்க சேஃபாக காரில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ட்ரெயின்டு டாக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கிறனாலும் எதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த பப்பி உங்கள் வீட்டில் போய் செட் ஆகி நல்லா சேஃபாக இருக்காங்க. இதே மாதிரி டாக்ஸை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன், ட்ரைனிங், அதே மாதிரி சேல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.